இருபத்தாறில் நூறு பர்சன்ட் விஜய் தான் ஜெயிப்பார்.
விஜய் தான். எங்கள் குடும்பத்தில் பத்து ஓட்டு பதினஞ்சு ஓட்டுக்கு எல்லாம் விஜய் தான் போடுவோம்.
நாங்களாம் விஜய் தான் போடுவோம். புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்கணும். அவருக்கு போட்டால் இவங்களும் விஜய் தான் போட போகிறாங்க, அவங்களும் விஜய் தான் போட போகிறாங்க.
விஜய் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.
டிவிக்கே தான். எனக்கு மைண்டில் அது இந்த காரணம்னாலாம் சொல்ல முடியாது.
ஆதி காலத்துலேருந்து ஏடிஎம்கே டிஎம்கே தான் இருக்குது. இப்போ டிவிக்கேன்னு புதுசாக வந்துருக்குது. நான் போடுற ட்ரை பண்ணலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
தமிழ்நாட்டுக்கு உதவக்கூடியவர் யாருன்னா ஸ்டாலின் ஒருவர் தான்.
விஜய் தான். என்ன காரணம், புதுசாக ஒரு ஆள் வந்தால் அரசியல் வந்து என்ன செய்கிறாங்க. இப்போ எடப்பாடி வந்து என்ன செஞ்சுட்டாரு, ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சுட்டாரு. எங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் காசே வரல. எங்கள் பசங்க மூணு பசங்க படிக்குது.
நான் வந்து விஜய் கட்சி ஆள் தான். அதான் டிவிக்கு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும்
விஜய் வந்தால் நல்லா இருக்கும். புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்கும்.
விஜய் தான் தலைவர் ஜெயிப்பார். அது என்ன காரணம் தெரியாது, ஆனால் விஜய் தான் ஜெயிப்பார்.
டிவிகே தான்.
டிஎம்கே தான். நாலு வருஷத்துக்கு டிஎம்கே வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், என்ன குறையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா கட்சியும் பார்த்தாச்சு, வருஷம் வருஷம் பார்க்குறத புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே படித்தவங்களுக்கு வந்து மரியாதை இல்லாமல் இருக்குது. ஏடிஎம்கே தான் ஆட்சி தான் வரும்.
எங்கள் அண்ணன் விஜய் வரட்டும், நல்லது பண்ணட்டும், மக்களை காப்பாற்றட்டும். இவ்வளோ இருந்தும் திருப்பி அவர் வேற மாற்றி காட்டட்டும்.
விஜய்க்கு தான் வாய்ப்பு.
என்ன காரணம்?
புது புது தலைவராக வரணும், புது அமைச்சராக வரணும்.
யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு விஜய்ன்னு சொல்கிறாங்க. வந்து பா வரட்டும், அவர் ஒரு தடவை வந்து பா வந்து பார்த்தா தெரியும்.
கேப்டனுக்கு கொடுக்கல அந்த வாய்ப்பு. அவர் வளர்த்த புள்ளிக்கு கொடுக்கலாம், விஜய் கொடுக்கலாம். ஒரே வார்த்தை. அந்த மனுஷன் நல்ல மனுஷன் கேப்டன். அவர் உயிரோடு இல்லை, அவர் பேர் வச்சு வந்தோம் விஜய். குத்து பார்க்கலாம் அவர் வாய்ப்பு.
என் வீ ஒரு வீட்டில் வந்து என் ஓட்டு வந்து முப்பத்து முப்ப மொத்தம் சொந்த பந்தாலும் சேர்த்து முப்பத்தி மூணு ஓட்டு அவர் தான் போடுவோம்.